உனக்கர ஓராத்தில உனக்காக காத்திருப்பேன். உன்னோடு
உன்னோடு நான் உன்னா வாழணும், அடி இல்லாட்டி மண்ணோடு நான் மண்ணா போகணும்.
ராப்பகல துக்கமில்ல ராசாத்தி ஒன்னனப்பு கட்டி எனக்கு இரண்டி பாவி மக ஒன்னனப்பு.
ஓடியா
நீ இருந்தா போதும் அடி ராதா செல்வி, நீ இருந்தா போதும் அடி. நான் நித்த ஒரு பாட்டு எழுத கண்ணால் கண்டா பின்னால் வந்தாக்க கண்ண பார்வை வேணாதா.
ஓடியா.
உண்மையில கொண்ட ஆசை உத்தமைய நித்தம் உண்டு சத்தியமா சொல்லூரண்டி தங்க ரத்தினமே தல முடியாது கண்ணே பொண்ணு ரத்தினமே.
ஏன் பொண்ணு ஏன் தண்ணு
ஏன் வைரா
உன் மேல கொண்ட ஆசை, உன் மேல கொண்ட ஆசை உத்தமியர தீரமே. போடு. எப்படி உன்னை கொலவெறியில கிடந்த பிள்ளை.
என்னகிட்ட வர ஏறிக்கிட்டு உன் மேல கொண்ட ஆசை என்ன?
மரியாதை முத மைத்த புண்ணாச ஏறடி வா.
ஏ ராதாகிருஷ்ணா அடிச்சா அட்டப்பு தெரிச்சு போயிடலாம் வச்சுக்க.
போடுற ஓட்டம் பொட்டி அந்துவாங்க.
இங்க குட்டுத்தனா உங்க அப்பா விட்டு உலக்க நாளா புண்டுக்கிட்டு போகும்.
உன் ஆட்டமுல்லாம் அரை தௌசரி
இறுக்கி புடிச்சு முத்தனங்க உனக்கால இருக்கிற நொறுங்கி போயிருங்க அவசர வச்சுக்கிட்ட.
இரி கொடுத்த முத்த ஏன்னா உன் குடும்பம் குன்ன குடிக்க குண்டிய தூக்கிடும்,
யாரு நீ? ஏன் குடும்பம்
குன்ன குடிக்க டிக்கிய தூக்கிடுவாங்க.
ஏன் குடும்பம் குண்டியதுக்கும் உன் குடும்பம் என்ன வேணும் முதல்ல?
ஏய் என்ன என்ன பாட்ட வைக்காத ஆளுனா வைக்கப்படு, ஆசை விட்டா எண்ணத்திலையும் வைக்கிறேன், ஓத்தா ஈர்லையும் வைக்கிறேன்.
வா. எப்பாட்டியா முதல்ல நீ வச்ச ஆளான முதல்ல? கடவுளே. ஏய் எங்க ஆத்தா பத்தி ஆத்தப்பு தெரிச்சு போயிரும் முதல்ல.
உங்க ஆத்தாவுக்கு எங்க அப்பையும் பாடம் சொல்லணுமே.
யார் யா நீ முதல்ல? இந்த இடத்துல உனக்கு போடி வணக்கம் பொட்டியா நீ.
நீ யாரு? ஏ என்ன பண்ண ப்ரோ?
ஏ யார் யா நீ முதல்ல?
ஏ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ நீ?
வா
என்ன பண்ணுவ? வாங்கிக்கிட்டு விட்டேன்
குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாங்கடா. உள்ள வந்து டவுசர் ஓடாம வந்துட்டேனே.
போடு. ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீல்ல, பேசுவேங்க.
அப்ப என்ன வேணும் பேசுவ? மானங்கட்ட முண்டைக்கு வான வேடிக்கை ஓட்டாங்களா திடீர் திடீர்னு.
வித்தால களி வெறவடிக்க போனாலாம் கத்தால மூணு எங்கோத்தோட குத்துச்சு.
இல்லை என்னடா அது
அடி சாத்தரசம் குடி தூத்துக்குடி, அவசரப்பட்டா கூலிச்சாமிட்ட மூத்திரத்தை குடி.
காரைக்குடி முறுக்கு ராதாகிருஷ்ணன் காலை புடிச்சுக்கிட்டு இருக்கு இருக்கு இருக்கு.
அம்மா வாயில வாழைப்பழம் நுழையலையா, மூணு பேரு சேர்ந்து புலாப்பழத்தை உள்ளதெல்லாம்.
எங்கேயோ போனா மாரியாத்தா அத என்ன புடிச்சுக்கிட்டு ஒருத்தவன் ஏறாத்தா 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 நானா
உன்னோட சேர்ந்துருச்சு அந்த பிள்ளையே.
மருமே வர நேரம் ஆகுஞ்சு தப்பா, மறுமறை வர வரைக்கும் இதுல படுங்கப்பான்ட்டான நடு வீட்டுல.
புயல கிடக்கா மச்சுக்குள்ள அட போட்டு போங்க உங்க ஆத்தா விட்டு போஸ்ட் ஆபீஸுக்குள்ள.
போஸ்ட் ஸ்டாப்ப மூடிட்டாங்கடி இன்னைக்கு, நாளைக்கு குருவச்சிக்கு லீவுடி.
அந்தங்காக்காய்க்கு மண்ட வருஷம் உங்க அப்பத்தாவுக்கு பெரிய
ஏய் என்ன
கொண்ட பெருசா
அப்பத்தா செத்து போய் அஞ்சு வருஷம் ஆச்சுடி புழு குடுந்துட முண்டை.
சும்மா இருந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அது கொண்டைய கொண்டைய ஆட்டிக்கிட்டு உனைய புழுக்கு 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 புழுக்குன்னு கொத்த வருவானே.
ஆமா பே
ஏன்டா வெட்டி பயில என்னகிட்ட வைக்கிற?
இப்படி தூக்காதடி, லீசுல படம் எடுத்துருவாங்க.
பாடுறா வெங்காயம் மசுறு மசுறு மசால் வடை
ஆமா ராஜாத்தி,
மொத்த வடை உன் வாயில என் பொத்த வடை நாகலாம்.
அம்மாக்கு பெரிய ஷர்ட்டை ஏன்னா அது டவுன் பஸ்ல எத்த தண்டி ஓட்டாயிட்டாங்களா.
ஏ மரியாதையா பேசு முதல்ல.
பேசு.
ஒன்னும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலாம் இத்த பெரிய தாப்பா. ஏ தாப்பா மரியாதை தேவை ராதாகிருஷ்ணா.
அப்ப கள்ள புருஷனுக்கு போட்டிருப்பா.
எதை பேசணுமோ அதை மட்டும் தான் பேசணும்.
அதத்தான் பேசுவேன்.
வாய் பதனா கை பதமா பேசணும் முதல்ல. நீ எந்த இடத்துக்கு போறியோ அந்த இடத்துக்கு நான் வருவேன். என்னைய சமாளிக்கணும்னா ஆயிரம் பேர் தேடி வரணும் முதல்ல. நீ என்ன என் அம்மா கொடுக்கும் முதல்ல என்ன பண்ணுவ முதல்ல?
கொடுக்குன்னா அவன் புடுக்கத்துருவ.
எப்பயா போட்டாயா கொடுத்தணும் முதல்ல.
ஏய் பேசுறேன்.
என்னையா பேசுவ?
அதிகமா மேக்கப் போடுற பொண்ணு ரொம்ப நாளா டீக்கல வைக்காத பொண்ணு நல்லா அந்த சரித்திரம் இல்லடி கண்ட்ரோல்.
அந்த பண்ண தானடா இந்த வாயில கவ்விக்கிட்டு போற. உனக்கு கன்றோடு ஓலை பத்தி என்னடா பேசுற வெட்டி பாயில?
நீ தாண்டி பத்து குடும்பத்தை கெடுத்தவ.
பேச என்னகிட்டே வைக்கிற? யார் அடி முதல்ல?
பேசுவா.
இந்த இடத்துல உனக்கு என்ன வேலை?
ஏய் என்ன வேலை வைக்கிறேன்?
ஏய் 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 ஓயிலாம் பேசாம முதல்ல.
என்ன வேலை போற?
உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
நீ என்ன பண்ணி போடுவ?
பாக்கி ஒரு சண்டையா முதல்ல? இல்ல நீ என் கள்ள புருஷனா நான் ஒப்பாட்டியா முதல்ல?
பாசுவான். உன் ஒப்பாட்டி இருந்தா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் குடியை கெடுத்தவள் நீ தாண்டி.
சூ சூடு சொல்ல வெக்கமான ஏதாவது இருக்கா முதல்ல உனக்கு?
இருந்தா ஏன் உன் கூட நாடத்துக்கு வர்றேன்?
சோத்த திங்கிறியா சோத்த விட்டு கூப்பிட்டு திங்கிறியா முதல்ல?
சோத்தா திங்கிறேன்னு ஓத்தா ஈர திங்கிறான். பேச்ச விடுமா? பேசு.
பேசு.
நான் கேட்கிற பதில் சொல்லு.
என்ன கேட்க போறீங்க?
இந்த மைசெட்டு போட அவருக்கு என்ன வேணும்?
இந்த மைக் செட்டு போடுறவருக்கு மைக் செட்டு வேணும்,
மைசெட்டு போனவர் கை வேணும். ஓத்தா ஈர்லையா ஓடுவாரு. உன் பாவாடை கட்ட என்ன வேணும்?
பாவடை கட்ட பொம்பளைக்கு இடுப்பு வேணும்,
முத அண்டா தண்டி குண்டி வேணும். கடலாடி டவுன் பஸ்ல ஏறணும்னா என்ன வேணும்?
கடலாடி டவுன் பஸ்ல ஏறணும்னா வடிகட்டு வேணும்.
முத காசு வேணும். ஓத்தா ஈர் பஸ்ல ஏத்துவாங்க.
மோத்தா இரு மோத்தானாக்கா எங்க ஆத்தா விட்டு அடிக்க விட்டுருவாங்க ஞாபகத்துல வச்சுக்க.
ஓத்தாங்கம்மானா தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையோட பாசு.
பேசா.
மொட்டை அடிக்க என்ன வேணும்?
மொட்டை அடிக்க மச்சானுக்கு கத்தி வேணும்.
முத உன் மண்டேல மசுறு வேணும். உன்னை கொண்டு போய் பிராலு கோழி வாட்டுற மாதிரியா வாட்டுவாங்க.
ஏ வேற என்ன பேச போற?
பக்கத்து வீட்டுக்கார பையன் ஒரு வயசு பையில உன் கையில வச்சிருக்க, அந்த பையன் அழுதா என்ன கொடுக்கணும்?
ஆமா, பசிச்சா புள்ளைக்கு பால் கொடுக்கணும்.
முத ஆத்தாட்ட கொடுக்கணும். நீதான் வத்து மாடா போயிட்டு அடி எடுவட்ட சிரிக்கி.
லைலான் லாரியா?
யாரடா வத்து மாடுங்கிற எடுவட்ட பையன் செத்துருவாங்க ஞாபகத்துல வச்சுக்க.
பசு மாடுதான் பால் கொடுக்க என்ன போடணும்?
பசுமாடு பால் கொடுக்க புல்லு போடணும்.
முத மாட்டை கொண்டு போய் செனக்கு போடணும்.
உள்ள
அதே பசுமாடு பால் கொடுக்கணும்னா என்ன போடணும்?
செனக்கி போடணும்.
முத மாடு ஆட்டி அகட்டி லங்குண்டு கண்டு ஓடணும். அரிசி உளுந்தி போட்டாட்னா என்ன வரும்?
அரிசி உளுந்தையும் போட்டா மாவு வரும்.
இல்லையே கூலிச்சாமி மாதிரி வெள்ளையா குல குலன்னு வரும். உனக்கு எச்சி விடுறா தொன்னப்பல என் அட காசப்புறம் திண்டா பல
நீ தான் நாலு நாளைக்கு முன்னாடி நூறு ரூபா வாங்கிட்டு போயிட்டியா?
கரும்புக்கு லாரிக்கு என்ன ஒற்றுமை
கரும்புக்குள்ளாருக்கு என்ன ஒற்றுமை தெரியலையே.
தெரியல ராதா செல்வி?
நீ ரெண்டாயிரம் ஓவா சம்பளம் வாங்குற சொல்ற வெட்டி பயல.
நீ மட்டும் ஐயாவுக்கு நேர்த்திக்கடன் நாடாங்கின பூலதளி முண்டை. கரும்பு மேல லாரி ஏறிச்சுன்னா சாரு சூசு, ஒழுங்கா தளம்புறம் கொத்த லூசு. லாரி மேல கரும்பு ஏறிச்சுன்னா லோடு காசு, ரெண்டும் சேர்ந்து ஓ மேல ஏறினா கொத்தா நீ குளோசு.
ஓஹோ,
போஸ்ட் மரத்துக்கு பனை மரத்துக்கு என்ன ஒற்றுமை?
என்ன ஒற்றுமை?
பனை மரத்துல ஏறி அருவாட்டை வெண்ண சைஸா பாத்துக்கண்டா குளிச்சாமி இத்த தண்டி நொங்கு. போஸ்ட் மரத்துல ஏறி அருவாட்டை வெட்டின ஒத்தா உனக்கு சங்கு. அப்படி பாவரச பூவரச அப்படி கத்தரிக்கா உங்களுக்கு, அப்படி கைலாசம் தான் எங்களுக்கு, அப்படி சோத்து பானை உங்களுக்கு, அப்படி சொர்க்காலோகம் எங்களுக்கு. நல்லா ஒட்டி ஆடு.
ஏ பாவரச பூவரச ஏறிக்கிட்டே வராயா பக்கமா.
என்னடா
சைஸ திருப்பு
பொம்பளை மாதிரியா?
நேராச்சு.
திருப்பு, அப்பதான் அப்பத்தான சப்பாத்தி போடலாம்.
வேற மாதிரி விடியா, வேற மாதிரி விடு.
அழகா இருக்கா
இவ அழகா இருக்கா
புதுக்கோட்டை ராதா செல்வி, ரொம்ப அழகா இருக்கா.
புதுக்கோட்டை ராதா செல்வி அழகா இருக்கா.
வர வரம்ப கலகலன்னு இருக்கா.
ஆமாடா.
மதுரை சங்கத்துல கூலிச்சாமிட்ட மட்டும் சைஸா பழகி இருக்கா. இதுக்கே அவன் சம்பளத்துல முன்னூறு ரூபா புடிச்சுக்கிறோம்டோ. அழகா இருக்கிற அம்மா ஓ சொலகத்தாரியா சும்மா.
அழகா இருக்கிற அம்மா ஓ சுலவத்தாரியா சும்மா. என்னடா ஆட்டம் இது?
ஏய் ஏய், என்ன பண்ற?
இங்க மசுறு மட்டையமா இருக்கு, என்ன
அதுக்கு என்ன பண்ண? சேவிங் பண்ணு.
காசு இல்லைல்ல.
அழகா இருக்கிற அம்மா ஓ சுலவத்தாரியா சும்மா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி அங்கே கலசம் என்னது.
என்னடா அதை பிடிக்கிற?
முட்டைக்கு ஒரு ஆத்தா சங்கி முருகா, உனக்கு உன் பிள்ளைக்கு எந்த குறையும் வரக்கூடாது.
வராதுடா. சங்க பாத்துட்டியல்ல.
இல்லை நாளைக்கு எங்க பாத்ரூம் பால் காய்ச்சி அதையும் கோமியம் பிடிக்கலாம்.
பாத்ரூமுக்கா?
ஆ ஆ
இல்லை இந்த மாடு கொஞ்சம் அடப்பா இருக்கும் இல்லையா? கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட உள்ள கண்ணங்குழி விழுந்த கண்ணம்மா ரொம்ப காரியம்மா வந்திருக்க முன்னம்மா.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணங்குழி விழுந்த கண்ணம்மா. போடியா அவன்.
ஏங்க அடி அப்பதானே புரோட்டா போட முடியும்.
ம்
என்ன வாக்கா ஒரு தடவை
ம் அக்கா அக்காங்கிற மானக்கட்ட பேர அந்த ஊமை குத்தா குத்துட்டு அக்கா அக்காங்கிற.
அப்பதான் ஊருக்கார சந்தேகப்பட மாட்டாங்க. கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட அடக்கமல்ல.
அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ள கொஞ்சம் கூட வைக்கமில்லை. என்னடா ஒரு சாய்வாவே அடிக்கல இந்த பிள்ளை.
என்னமே இங்கே அடிக்கிற குளிச்சாமி, ஒரு அரை நாள் லீவ் வேணும்டா.
எதுக்குடா?
தலை கிண்ணு ஏறுதுடா. என்னடா உன்ன உட்காந்துட்ட? திருப்பரங்குன்றத்தில தெங்காக்கம ஓரத்தில
திருப்பரங்குன்றத்திலே தென்காசி மலை ஓரத்திலே
பறந்து வந்து ரங்குதுவாயன் கடலாடி பக்கத்தில தனனா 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 தந்தானா.
ஓடு தனனா தனனா தானே தானே.
கருவா
ஆட முடியாது, இதுக்கெல்லாம் ஆட முடியாது. போடு தனனா தனனா தானே தானே. ஓடி அடி கம்மக்கரை ஓரத்தில அண்ணாத்தா என்ன கண்டிக்காமே பொறி எடி நில்லாத்தாள்.
படை வருது தேவர் படை வருது, பசும்பொன்னை நோக்கி வரும் படை வருது.
படை வருது தேவர் படை வருது, பசும்பொன்னை நோக்கி படை வருது.
என்ன உங்க அப்பத்தா கால் மாதிரி இருக்கு என்னடா?
பசுமனை நோக்கி படை வருது. தூக்குமா.
நீ காலை தூக்காத, கூலிச்சாமி ஒரு மாதிரி நோங்குறியான்.
ஏன் அதுக்கு என்ன சொல்ற?
காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி உள்ள காட்டு ரோசா
அடி காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி உள்ளே காட்டு ரோசா.
பசும்பொன் கொலசாமி கோவிலுக்கு இவங்க கூட்டாக இன்னைக்கு ஒன்னும் சேர்ந்து.
கொலசாமி கோயிலுக்கு கூட்டாஞ்சோறு வைக்கணுமே.
நம்மளே அடிக்கிறதா சக்கர் சாயிரம். ஏன்னா உள்ள பெரிய பெரிய சிரிபாட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஓ, ராஜவாட்டு வந்திருக்காரு, நாரதர் வந்திருக்காரு.
ஆமாங்க. அதுக்கு
கூலிச்சாமி, வாழ்க்கையிலே ஒரு பொம்பளை பிள்ளை இன்னைக்கு தான் நேரில் பார்க்குறேன்.
ம் ஏன் இதுவரை யாரை பார்த்துக்கிட்டு இருந்த?
அப்புறம் நான் பொட்டை வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
வேற
எனக்கு இது ஃபஸ்ட் டைம்.
எனக்கு என்ன முப்பதாவது டைமா?
இல்லை நூறாண்டு விழா கூட இருக்கலாம்.
எனக்கு இது ஃபஸ்ட் டைம் தாயா?
இப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்தா லாரியில் ஓடுறீங்களா?
எதுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட் டைம்ங்கிறீங்க?
லவ் பண்ணுறது ஃபஸ்ட் டைம்.
ஏ இதுவரையும் எங்கள் பொம்பளை பிள்ளை பார்த்துருக்கீங்களா?
எங்கள் அம்மா அன்னைக்கு சொன்னுச்சு, உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய தேவதை மாட்ட போகுதுன்னு.
என்ன என்னை பார்த்தா உங்களுக்கு தேவதை மாதிரி தெரியுதா?
இல்லை சுரக்காத மாதிரி தெரியுது.
ஏய்
கூலிச்சாமி எனக்கு வெக்க வெக்கமாக இருக்குடா.
ஏன்
ஆஹா, நான் வெக்கிறேன்னா எதெல்லாம் தூக்கி மூதைய மூதைய போல.
சொல்லுங்க,
இதெல்லாம் நடந்துருமுன்னு எனக்கு பயமா இருக்கு.
என்ன நடக்க போகுது?
என்ன கருப்பளிப்பு நடக்க போது இருமா பர்ஃபார்மன்ஸ் பண்ண
முண்டை கருப்பு இருந்தா தானே நீ அழிக்கிறதுக்கு, அதை பத்தி பயப்படாத.
பாடுமா.
அது எங்கிட்ட பறந்து போயிருச்சு சொல்லு.
ஏன் ஏற்கனவே ஏற்கனவே கப்ப கருப்பை போய் எடுத்துட்டாங்களா?
எடுத்துட்டாங்க சொல்லு.
அதையும் செஞ்சுட்டாங்களா? நான் உங்க இதை தொட்டுக்கிறவா கையை?
எதை தொடுறதுக்கு தானே காசு கொடுக்குறாங்க, எதை வேணாலும் தொட்டுக்கலாம்.
அது மேல் மரச வேணாம், கீ மரசில் கொடுமா.
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதை பத்தி நான் ஒண்ணுமே நினைக்கல.
புழு குடிஞ்ச சக்கத்தி மாலா. சரி,
எனக்கு வந்தாதானே நான் நினைக்கிறதுக்கு.
உனக்கு தானே என்னமோ இருக்கு.
எனக்கு தான் வரலையே. வராதத வாவானா எப்படி வரும்?
I is push
I is புஸ். ஏ என்ன அப்படி சொல்லிட்டு இருக்க? I love you அப்படி சொல்லு பாப்போம்.
I love you.
அப்படின்னா என்ன?
குருவாயூரப்பா வெக்கமா வருது.
கடவுளே, ஆண்டவா, காசிநாதா, கங்காதரா, பாப்பு, உங்களை பக்கம் எனக்கு காது வந்துருச்சுங்க, வந்துருச்சு.
கருணாகரன் நாடகத்தை கெடுத்தவ நீ தானடி. பப்பு வந்துருச்சா? ஒருவேளை கல்யாணம் ஆகி எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க நாதா. நீங்க செத்து போயிட்டீங்கன்னா
ஆ, பத்தினி சந்தேகப்பட்டனே. ஆஹா,
மூத்திர கவுச்சி அடிக்க தள்ளி நின்ற முண்டை
ஒள்ளேடு எப்படி வரும்?
கோபால், என்னை பத்தி நீங்கள் என் கற்பு மேல் சந்தேகப்படுறீங்களா?
இல்ல,
நீங்க திடீர்னு செத்து போயிட்டீங்கன்னா நம்ம மனைவி என்ன பண்ணுவாள் என்று நீங்க நினைக்க வேண்டாம் அத்தாள். நீங்கள் செத்த இரண்டே நாள் நம்ம சத்தியமூர்த்தி மாமா எதற்காக இருக்கிறார்? அவரை நான் செட் பண்ணி வைத்துக்க மாட்டேனா? அத்தாள் அத்தாள்.
பாத்தியா?
பக்கத்து வீட்டுக்காரன் வாடகை குடியேறாமா சிம்ரன். மாணிக்க கோபுரமே என் கண்ணே மரகத கோபுரமே.
ஏ என்ன நாடகம் முடியாது,
இல்லை என்னடா?
நாடகத்தை மாத்திட்டணும்.
வள்ளி திருமண நாடகம் தானே.
ஒருவேளை உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த மும்தாஜுக்காக
எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா,
ம்
ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்டினார். நீங்கள் எனக்கு வேண்டி என்ன கட்டுவீங்க?
கக்குசு கூட கட்ட மாட்டேன்.
வேற என்ன கட்டுவ?
ஏன்னா குளிச்ச வந்து வெளியே வந்துட்டு போயிருவேன். உனக்காக நான் என்ன தெரியுமா கட்டுவேன்?
என்ன கட்ட போறீங்க?
உன் மூஞ்சி கூட என் கணவர் வரக்கூடாதுன்னு நல்லா கோடாங்க பார்த்து தாயத்தை கட்டுவேமா.
ஏய் நல்ல மனுஷன்டா.
ரெண்டு
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குறே ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
மூக்குலைய ராதா செல்வி மூக்குலைய வெள்ள கல்லு இவ மூக்க சுத்தி வச்ச கல்லு,
அடி முக்குலை முக்குலை வெள்ளக்கழு முக்க சுத்தி பச்சை கள்ளு,
புளிச்சாமி செஞ்ச கல்லு பொன்னம்மா ராதவாத வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான அடி கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
பனமரத்து கடலாடி பனமரத்தோரத்தில பல்லாங்குழி அடை
ஆடி பணமரத்து கடலாடி பணமரத்து ஓரத்தில பன்னாங்குழி அடையிலே,
எச்சீதரிச்சதன்ன செல்லாயி நீ எட்டு நாளா பேசலையே என்னாயி, என் கூட எட்டு நாளா பேசலையே என்னாயி. எறனது நாடகத்துக்கு நானும் எறனது பிள்ளத்தியா இறங்குனது மானமதுரையா.
அடி எருனது எருனது சோழ வந்தா இறங்குனது மானாமதுரை.
எறனது பெத்தெடுக்க எறனது மதுரை நாம இறங்குனது சோழ வந்தேன். சோழ வந்த பக்கத்தில செல்லாயி நம்ம சொக்கினோ பேசுன
ஓரா சோழ வந்தா சோழ வந்த பக்கத்திலே சொல்லாயி.
நம்ம சொக்கினோ பேசுனத சொல்லாயி.
என்னடா மாவாட்டம் தந்த பிள்ளை?
மேலமாசி நம்ம நல்லா வாழ வைக்க மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவில்
அடி மேலமாசி வீதியிலே மதுரை மீனாட்சி வாசலிலே
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொண்ணம்மா உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா. தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொண்ணம்மா உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
என்னடா ஏன் தொடவே மாட்டேங்கிற?
வேணாம், ஏற்கனவே இந்த வண்டி லீஸுக்கு போயிருச்சு, நான் அதுக்கு தொட.
என்னை பத்தி உங்களுக்கு காதல் வரலையா? அப்ப
எனக்கு தங்கச்சி வேணும் ஒரு முறைக்கு.
எனக்கு காதல் வந்துருச்சுங்க.
இந்த மைக்கில் சொல்லு, எதுக்கு கட்டி ஏறாதாங்க போ.
அவசரத்துக்கு பிறந்தவனே உயிரை எடுக்கிற அப்படி வா. பாடி உனக்கு சூப்பராகவே இருக்கு. நீ மட்டும் ஒரு பொம்பளையா பிறந்திருந்தியனா உன்னை நான் விட்டுருக்கவே மாட்டேன்.
அதுக்கு தாண்டி முடிய வெட்டினேன். அடுத்து வளர்க்குறேன் மறுபடியும்.
அதனால என் காதல் எடுத்து சொல்லவா?
எப்படி சொல்லு, அப்படி கொண்டாத பிட்டு படம் எடுத்துருவாங்க.
சொல்லவா? சொல்லவா? ஆ ஆ
ம் வா, எப்படி ப்ளீஸ் ஒரு தடவை வா. சும்மா சொன்ன சொல்லுமா.
ராத்திரி நேரத்து பூஜையில்
கிளப்புங்க, எல்லாரும் வீட்டுக்கு போங்க.
ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய தரிசன ஆசையில் ஆதினம் ஆராதனை
இல்லை
அது சுகவேதனை.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனமாடையில்.
ஆதினம் ஆராதனை அது சுகவேதனை. ஆதினம் ஆராதனை அது சுகவேதனை.
ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா.
சன் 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 சன். யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உங்கள் பூங்காவனோ.
பூக்கள் அங்கே வீசும் மனம், காற்றில் வந்த காதல் ஸ்வரம், ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆ, ஆ, தினம் ஆராதனை, ஆ, ஆ, அது சுகவேதனை. ஏ, ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா, ஹரே ராமா.
ஹரே கிருஷ்ணா, ஹரே ராமா.
சன் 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 சன். தேகம் எங்கும் தேனோடுது, காமன் அவள் தேரோடுது. தீயே மனம் போராடுது, திராட்சை பெற போராடுது. ராத்திரி.